அடுத்தது வந்து பாருங்கள்,
கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து
அவன் கபடத்துக்கும் தன் உதடை விலக்கி காத்து
பொல்லாப்பை விட்டு நீங்கி
பொல்லாப்பை விட்டு எப்பொழுதுமே நீங்கணும். ஆமென். இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு பொல்லாங்கான விஷயம் அல்லாட்டில் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம், நம்ம அதை விட்டு விலகணும். இந்த ஃபைல் எனக்கு தேவையில்லை. சிலவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு சண்டையாக இருக்கும், அதை அறியறதுக்கு ஆசைப்படுவாங்க. என்ன ஜென்மங்கள்னு தெரியல. அது அறிந்து அதை வந்து எப்படியாவது நாலு பேர்ட்ட சொல்லணும். கேட்டியா, ஒரு ஃபோனை போட்டு அல்லவிட்டால் ஒரு நாலு பேருக்கு எப்படியாவது இதை தெரியப்படுத்தணும், இல்லாட்டி வீளுக்கு உறக்கம் வராது. சோத்திரம். அது ஒரு மனநோய். அப்படிப்பட்டவங்களுக்கு என்னது, அது ஒரு வியாதி. சோத்திரம். அப்போ பொல்லாப்புக்கு பொல்லாப்பை விட்டு நம்மை விலக்கி காத்துக்கொள்ளணும். எப்படி நல்ல நம்முடைய வீட்டுக்கு நல்ல காம்பவுண்டு போட்டிருக்கோம், கேட்டு போட்டிருக்கோம், எதுவும் வேற ஏதோ மிருகங்கள் வந்து விடக்கூடாது, நம்ம அறிவில்லாமல் இதை மனுஷனும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு தான் பூட்டெல்லாம் என்ன செய்கிறோம், போடுறோம். இதே போல தான் வேற எதையும் நம்ம மைண்டுக்குள்ளே ஏற்றக்கூடாது. அடுத்த வீட்டு கதை எனக்கு வேண்டாம், அடுத்தவங்க ஊரில் ஏதாவது ஒரு பிரச்சனை அதெல்லாம் எனக்கு தேவையில்லையா, எதையுமே நம்ம மைண்டுக்குள்ளே ஏற்றக்கூடாது. சோத்திரம். அல்லேலூயா. சத்தமாக ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ பொல்லாப்பை விட்டு நீங்கி எதை செய்யணும்?
நன்மை செய்து
நன்மை, நம்மளால முடிந்த ஏதாவது நன்மை செய்யணும். வாயை திறந்து சொல்லுங்க, நன்மை செய்து. நல்ல நாட்களை காண விரும்புகிறவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எதை செய்யணும், எதை விடணும்? பொல்லாப்பை விடணும். எது பொல்லாப்பு? சில ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் கடையில போய் வரிசையா நிற்பாங்க. கஷ்டப்பட்டு உழைக்கிற நல்ல ஐநூறுரூவா தாளை கொண்டு அங்கே நீட்டுவான். இங்கே வீட்டில் அம்மா ஐம்பது ரூபாய்க்கு மீன் வாங்குறதுக்காக கையை கையை பிசைக்கிட்டு இருப்பாங்க. இவன் ஈஸியாக ஐநூறுரூவா தாளை கொண்டு இப்படி ஸ்டைலாக நீட்டுவான். சில ஆட்கள் மானியமான ஆட்கள், இவன் நம்ம ஆட்கள் போக மாட்டாங்க, அதுக்கும் அசிஸ்டண்ட்டை வச்சுருப்பாங்க. போய் வாங்கிட்டு வந்துரு ஐட்டத்தை, அவன் போய் வாங்கிட்டு வந்திருப்பான். அவன் ஜூஸில் கலக்கி வச்சுருப்பான், கடைக்குள்ளே வச்சுருப்பாங்க, கம்பெனிக்குள்ளே வச்சுருப்பான், காருக்குள்ளே வச்சுருப்பாங்க. பொல்லாத ஒரு உலகம். அன்பு தேவ பிள்ளைகளே, பொல்லாப்பை விட்டு உன்னை விலக்கி காத்துக்கொள். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அது உன்னை தீண்டும், அது உன்னை நரகத்துக்கு நேராக வழி நடத்தும். கெட்ட வார்த்தைகளை பேசுறீங்களா? சபையில வர்ற யாரும் ஆமென் ஒரே கிணற்று ஊற்றுல இருந்து ரெண்டு தண்ணீர் வராது. அது வந்து சுவையுள்ள தண்ணி. நம்ம நாவுலேருந்தும் அப்படித்தான். துதிக்கிற நம்ம, ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிற நம்முடைய நாவிலிருந்து தூசணமான வார்த்தைகள் என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. சபிக்கிற வார்த்தைகள் வரக்கூடாது. ஆசீர்வதிங்க, நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இயேசுவை புகழ்ந்து பாடுகிற நம்முடைய நாவுல சினிமா பாடல்கள் வரக்கூடாது. தங்கச்சிங்கெல்லாம் கவனிக்கிறீங்களா? தம்பிங்கெல்லாம் நல்லா பாடுறீங்க, நல்லா கை தட்டுங்க. சினிமா பாடல்கள் வரக்கூடாது, அதில் கவனமா இருங்க. அப்படி ஒரு அர்ப்பணிப்பு. ஏசப்பா அதை பார்க்கிறாரு. ஒரே நாவிலிருந்து ரெண்டு ஸ்டைலான வார்த்தை வரும். ஒரே கிணற்றுல வந்து, கிணத்துல முன்னால் நம்ம ஊர்லாம் பார்த்தீங்களா, சிலவங்க சொல்லுவாங்க செம்பு ஊத்தும்பாங்க, அந்த கிணத்துல ஒரே உப்பும்பாங்க. அதே போல் பாரு சிலது பார்ப்போம் அந்த கிணத்துல நல்ல தண்ணிம்பாங்க. ஆமென். இதே போல பாருங்கள், பொல்லாப்பை விட்டு நீக்கி நன்மை செய்து, அடுத்தது என்ன செய்யணும்னா நல்ல நாட்கள் வரணும்னா சமாதானத்தை தேடி. எதை தேடணும்? சமாதானம். இன்னைக்கு சமாதானத்துக்கான வழி இந்த உலகம் அறியல. சமாதானத்திற்கான வழியை மனுஷன் அறியல. இயேசுதான் சமாதான பிரபு. அதனால்தான் எருசலேமை பார்த்து அழுது சொன்னார் இயேசு, ஆமீன், உனக்கு கிடைத்த இந்த நாளிலாவது உன்னுடைய சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிவாயானால் உனக்கு நலமாயிருக்கும். அப்ப சமாதானத்திற்கான வழிங்கிறது இயேசுவை பின்பற்றுகிறது. வசனங்களை வாசிக்கிறது, அனுதினம் ஜெபிப்பது, குடும்ப ஜெபம் பண்ணுகிறது, வாசிக்கிற வேத பகுதியிலே ஆமீன் பாருங்க, நம்முடைய குறையை அது காண்பித்து தரும் பொழுது நம்மை மாற்ற வேண்டும். பரிசுத்த வேதாகமும் நல்ல மிரர், முகம் பார்க்கிற கண்ணாடி போல. சில ஆட்கள் முகம் பார்க்கிற கண்ணாடிக்கு போய் முன்னால நிக்கச்சுல உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கணும், பைபிள் நல்ல என்னது முகம் பார்க்கிற கண்ணாடி. இந்த கண்ணாடியை பார்க்கும் பொழுது உங்க என்ன தலையை சரி பண்றீங்க, முகத்தை சரி பண்றீங்க, அப்படிதானே? இதே போல வேதத்தை வாசிக்கும் பொழுதும் ஆமென் பாருங்க, நம்முடைய குணங்களை மாற்ற வேண்டும். உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவான். எதை பின்தொடரணும்? இயேசுவை, சமாதானத்தை. ஆமென் பாருங்க. அப்படி இருந்தால் பன்னிரெண்டாம் வசனம் கூட வாசித்துருங்க. சோங்க. ஆ ஆமென். வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவருடைய வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாக இருக்கிறது. அப்ப நீங்க செய்யலாம் பாருங்கள், அந்த வசனம் நல்ல ஒரு விளக்கத்தை நமக்கு தருகிறது. கர்த்தருக்கு முன்பாக, ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக பயந்து அவருக்கு பிரியமாய் வாழ்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய கண் நம்ம மேல நோக்கமா இருக்கிறது. இப்போ சங்கீதம் இன்னைக்கு வாசித்தோம்ல, அந்த வசனத்தையும் இங்க கொண்டு வரலாம் பாருங்கள். தன்னை தேடுகிற உணர்வுள்ள மனிதன் உண்டோ என்று பூமி எங்கும் கர்த்தருடைய கண் உலாவிட்டு இருக்கு. சிலவங்க வந்து கர்த்தர் வந்து கர்த்தரை கண்டுக்கவே மாட்டாங்க. ஏசப்பா எங்கம்மா இருக்கிறாரு? எங்க ஜீசஸ் எங்கே இருக்கிறாங்க சொல்லுங்க? ஏசு எங்கே இருக்கிறாரு? தம்பிங்க சொல்றாங்களா பாப்பா? எங்க இருக்காரு? ஆ, பரலோகத்துல இருக்கிறாரு. தங்கச்சியும் சொல்லுவோம், அப்ப ஏசப்பா எங்கே இருக்கிறாரு? ஆ, இதயத்துக்குள்ள இருக்கிறார். ஆமென். அதனால தான் சில தம்பிங்க வரலாம், அவர் பரலோகத்துல தானே இருக்காருன்னு கை தட்டாம பாடாம ஆ அப்படி இருக்கிற ரகசியம் தான். இயேசு நம் நடுவில் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். அவர் எங்க உலாவிட்டு இருக்கிறாரு? நம் நடுவில், உன் அருகில இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இயேசுக்கு இயேசு யாருக்கு வீட்டுல எல்லாம் தங்கி இருக்கிறாரு? கரங்களை வியத்தி அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ இயேசு யாருக்கு அறையிலெல்லாம் தங்கி இருக்கிறாரு? ஆமென். இப்ப அவரையும் சிலவங்க கண்டுக்காம இருப்பாங்க. ஜீசஸ் உன் கூட தான் இருக்கிறார். நீ விளையா நீ நல்ல ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் உள்ள பிள்ளைங்க இருக்கிறீங்க. நீ ஸ்போர்ட்ஸுக்கு போகும்பொழுது ஜீசஸ் ஹெல்ப் நாடுவியன்னா இயேசு வந்து உனக்கு உதவி செய்வா. ஆமென். எக்ஸாம் காலில் ஜீசஸ் உனக்கு உன் கூட வந்து உதவி செய்வா. இயேசு எல்லா இடத்துலையும் கூட இருக்கிறார். ஆனா கர்த்தரை நான் எப்பொழுதும் என்னுடைய வலது பார்சத்திலே நான் என்ன செய்திருக்கிறேன்? வைத்திருக்கிறேன். ஆகையால் நான் என்ன செய்வதில்லை? அசைக்கப்படுவதில்லை. இப்ப ஜீசஸ் வந்து பாருங்க, உன் கூட தானே இருக்கிறாரு. காலையில தூங்கி எழும்பணும்னு சிலவங்க ஜீசஸை கண்டுக்கவே மாட்டாங்க. அவர் பக்கத்துல தான் இருப்பாரு. பட் ஜீசஸ் அப்போ வந்து நீங்க பெட்ல இருந்து எழும்பணும்னு ஜீசஸ் எங்க தான் இருக்கிறாரு? நிமிர்ந்து கவனிங்கடா, ஜீசஸ் எங்க இருக்கிறாரு? பெட்ல தான் இருக்கிறாரு. ஆனா அவரை கண்டுக்கவே மாட்டான். ஆனா சில பிள்ளைங்க அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவாங்க. இரவு முழுவதும் என்னை காத்தீரே அதற்காய் ஸ்தோத்திரம். அவங்களால பெட்ல இருந்து எழும்புன உடன் கிச்சனுக்கு போக முடியாது. ரெண்டு மூணு ஸ்தோத்திரம் பண்ணுவாங்க. எவ்வளவுதான் டைம் ஆனாலும் அவசரமா சுருக்கமா ஒரு ஜெபம் பண்ணிட்டாவது என்ன செய்யுங்க, கிச்சன் போங்க. என்ன பாருங்க, ஜீசஸ் கூட தான் இருக்கிறார். அவருக்கு ஒரு thanks சொல்லாமலே டப்புனி பெட்டை கல கண்டவுடனே சிலவங்க உட்காந்துருவாங்க. அந்த காலத்துலலாம் அதனால் அதனால தான் பாருங்க, மனுஷன் எவ்வளோ ஞானமாக இருந்திருக்கான் பாருங்க. இன்னைக்கு படிப்பு ஏறி ஏறி, அதான் படித்தவங்க எல்லாருமே ஞானிகள் கிடையாது, படிக்காதவங்க எல்லாருமே முட்டாள் கிடையாது. நம்ம வாழ்கிற இந்த காலகட்டத்தில் பாருங்க, நிறைய மனுஷன் வந்து உலகம் அல்லவிட்ட எஜுகேஷன் மனுஷனை சோம்பேறியாக தான் மாற்றுக்குது. அன்னைக்கு என்னன்னா, பெட்டு வந்து ஆள் எழும்புனோன்னு பெட்டு என்ன செய்திடணும், மடக்கிடணும். எவ்வளோ கவனமாக இருந்திருக்க. கட்டில்னா அதை என்ன செய்து என்ன செய்து போட்டுடணும், சரிச்சு போட்டுடணும். ஏன்னா நம்ம பிதாக்கள்லாம் எவ்வளோ ஞானமாக இருக்கு. இதை கண்டா அவனுக்கு என்ன தோணும், உட்காரணும்னு தோணும். அப்புறம் என்ன செய்யணும்? இப்போ நம்மளெல்லாம் பெர்மனண்டாக எப்போ சோம்பேறி ஆக்குறதுக்கு தான் வீட்டில் வந்து பெட்டு எப்படி கிடக்கு, எப்பமோ வீடு நிறைய சேர். அன்னைக்கு என்னது கிடையாது, சேர்லாம் கிடையாது. மனுஷன் நல்ல ஆரோக்கியமாக இருந்தான். சோத்திரம் ஒரு அலையிலேயே சொல்லுங்களேன். அப்போ நான் சொல்கிற விஷயம், நைட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாலேயும் ஜீசஸுக்கு நன்றி செலுத்துங்க, நீர் என் கூடவே இருக்கிறீ. சிலவங்களுக்கெல்லாம் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான சொப்பனம், அதிலே அலறுகிற அலறி எழும்பி அம்மாவை எழுப்புகிற பிள்ளைங்க இருக்காங்க, அப்பாவை எழுப்புகிற பிள்ளைங்க இருக்காங்க, அப்புறம் லைட்டெல்லாம் போட வைக்கிறவங்க இருக்கிறாங்க. ஏதோ ஒன்று இப்படி யாருக்காவது பிரச்சனை இருக்கா? இரவு வேளை நீங்கள் தூங்குகிறதுக்கு முன்பாக ஜெபம் பண்ணுங்க, இயேசுவே என் கூடவே இருங்க. தலையில கூட கையை வச்சிடணும். எந்தவித கெட்ட சொப்பனத்தையும் நான் என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. நல்ல தரிசனங்களை தாங்க. ஆமென். ஏஞ்சல்ஸை பார்க்கணும். யாக்கோபு தூங்கும் பொழுது யாரை பார்த்தாரு? ஏஞ்சல்ஸை பார்த்தார். தேவனுடைய சத்தத்தை கேட்டார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஏசப்பா எனக்கு உங்க வார்த்தையை தாங்க, நீர் என்னோடு பேசணும், இரவிலும் தூக்கத்திலும் என் கூட என்ன செய்யுங்க, இருங்க. தாவீது அப்படிதான், நான் நான் படுத்து நித்திரை செய்வேன், என் ஆத்துமா என்ன செய்யும், விழித்திருக்கும்ங்கிறார். ஆத்மா விழித்திருந்தாதான் பார்க்கிற தரிசனம் ஞாபகம் வரும். இல்லாட்டு வந்து பாருங்கள், பார்வோனை போல் ஆயிரும். பார்வோன் வந்து சொப்பனத்தை பார்த்தான், ரெண்டாவது என்ன செய்யிட்டான், மறந்துட்டான். ஆனா சொப்பனம் அவனை என்ன செய்தது, கலங்கடித்தது. நேபுகாத்நேச்சருடைய காலத்திலும் அப்படித்தான். சொப்பனங்கள் சிலவங்க பார்த்து அது அப்படியே அவங்களுக்கு வந்து ஞாபகமாய் வைத்து கொடுக்கிறதும் கர்த்தருடைய கிருபை தான். கரங்களை வீத்தி அல்லேலூயா சொல்லுங்களேன். சிலவங்கெல்லாம் நிறைய பேருடைய கண்டிஷன் என்ன தெரியுமா, நிறைய தரிசனம் பார்ப்பாங்க, நிறைய சொப்பனங்கள்லாம் பார்ப்பாங்க. ரெண்டாவது ஒண்ணு என்னது இருக்காது, ஞாபகம் இருக்காது. ஏன்? மழை பெய்தாலே அந்த ஆட்களுக்கு தெரியாது, இடியுடன் கூடிய மழை பெய்தாலும் தெரியாது. காலையில கண்ணு ஜன்னல்லாம் கதவெல்லாம் தர, ஓஹோ நைட்டு என்ன செய்திருக்குது, மழை பெய்திருக்கிறது. அல்லேலூயா. சில வீட்டில் பார்ப்பீங்கன்னா லைட்டாக ஒரு அணக்கம், பக்கத்தில் படுத்திருக்கிற ஆள் அசைஞ்சாலே இவங்களுக்கு என்ன செய்திரும், தெரிஞ்சிடும். லைட்டை போட்டாலே என்ன அப்படின்னுவாங்க, கதவை திறந்தாலே சவுண்டு. சிலவங்களுக்கு வந்து பூமி அதிர்ச்சியே வந்தாலும், சுனாமியே வந்தாலும், ஓகியே வந்தாலும் காலையில் ஓஹோ ஏதோ சம்பவித்திருக்கிறது அப்படி இருக்கும். நான் சொல்ற போல இந்த விழிப்பா இருக்கிறவங்களுக்காய் கர்த்தரை சோத்திரம் பண்ணுகிறேன். அல்லேலூயா. அதை கிருபை ஆண்டவர்கிட்ட கேட்டு வாங்கணும். ஆண்டவரே எனக்கு நல்ல எண்ணெய் தாங்க, நான் நைட்டு தூங்குறேன், என் கூட இருங்க, நல்ல தரிசனங்களை தாங்க. ஆமென். ஹல்லேலூயா. சத்தமா கரங்களை வீழ்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அப்போ அன்பு தெய்வ பிள்ளைகளை, நல்ல நாட்களை காண விரும்புகிற தெய்வ பிள்ளைகள், ஆமாம், இந்த மூன்று காரியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். மீண்டும் நம்ம வந்துருவோம். அப்போ நம்முடைய நாவு கர்த்தரை எப்பொழுதும் புகழ வேண்டும். ஏதாவது நன்மைகளை கர்த்தரிடத்திலிருந்து அனுபவித்து கொண்டிருக்கிறீங்களா? வசனம் சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் அது எங்கிருந்து தான் வருகிறது. அப்ப எல்லாமே அவர் நமக்கு தந்தது தான். Praise God. உங்கள் வீட்டுக்கான ஒரு வேலை, வருமானம், பிள்ளைகள், அளவிட்டால் நீங்க என்னெல்லாம் நன்மைகளை அனுபவிக்கிறீங்களோ எல்லாம் எங்கிருந்து வந்தது? பரத்திலிருந்து வந்தது. அப்போ நம்ம வீட்டுல வந்து அதிகமாய் நன்றி செலுத்தணும். யார் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறீங்களோ அவங்க அதிகமா ஸ்தோத்திரம் பண்ணணும். ஆனா சூழ்நிலை சாத்தான் எப்படி தெரியுமா அப்படியே திருப்பிடுவான். நான் சொன்னது போல நிறைய சுகம், நிறைய உங்களை நீங்க அசையாம நீங்க என்ன செய்யணும், அப்படி ஃப்ரீ, அந்த எந்த கஷ்டப்பட வேண்டான்னு உங்களை அப்படியே வழி நடத்திடுவான். யார் நிறைய நன்மைகளை அனுபவிக்கிறீங்களோ உங்க நாவுல நிறைய ஸ்தோத்திர பலிகள் வரட்டும். ஆமென். கர்த்தரிடத்திலிருந்து நான் நிறைய நன்மைகளை பெற்றிருக்கிறேன் அப்படின்னு யாராவது இருக்கிறீங்கன்னா உங்க நாவுனால கர்த்தர் அதிகமாய் புகழப்பட வேண்டும். இது பூமிக்குரிய ஆசீர்வாதம். ரெண்டாவது, யாருக்கு அதிகம் மன்னிக்கப்பட்டதோ அவர்கள் அதிகமாக என்ன செய்வார்கள்? அன்பு கூறுவார்கள். Praise God. ஹல்லேலூயா. பாவ சேற்றில் இருந்தோம் ஐயா, என் இயேசு எனக்கு நிறைய மன்னித்திருக்கிறார். ஆமென். மனுஷன் மன்னிக்க மாட்டான், சாகிறது வரை என்ன செய்ய மாட்டான், மன்னிக்க மாட்டான். ஆனா இயேசு நம்மளை மன்னிக்கிறவர். சொல்லுங்க, இயேசு நம்மளை மன்னிக்கிறவர். அப்போ அதிகமாய் கர்த்தர் எனக்கு மன்னித்திருக்கிறார் என்று சொல்கிற நிலையில இருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் அதிகமாய் அன்பு கூறுங்கள். மரியாள் ஏன் எப்பவும் இயேசுவின் பாதத்தில் இருந்தாள்? அவருடைய பாதத்தை முத்தம் செய்தாள், விலை உயர்ந்ததை இயேசுவுக்காய் கொடுத்தாள். அவள்கிட்ட ஏழு அசுத்த ஆவியை இயேசு என்ன செய்திருந்தார்? துரத்தி இருந்தார். அதனால் அவள் அதிகமாய் நேசித்தாள். யார் வந்து தெய்வீக சுகத்தை பெற்றிருக்கிறீர்களோ, யார் இயேசுவிடத்திலிருந்து சில அற்புதங்களை பெற்றிருக்கிறீர்களோ, நீங்கள் அதிகமாய் இயேசுவை நேசியுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. அந்த ஒரு அம்மா எலிசபெத் கிணத்துக்குள்ளேருந்து காப்பாற்றப்பட்டாங்கல்ல, அவங்க சொன்னாங்க, இனி என் வாழ்க்கை யாருக்கு? இயேசுவுக்கு. ஹல்லேலூயா. இதே போல நம்ம பல குழியிலிருந்து கர்த்தர் நம்மளை தூக்கி இருக்கிறார், பல பிரச்சனையிலிருந்து இயேசு விடுவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட அனுபவமுடைய பிள்ளைகள், ஆமென், பிசாசுனுடைய போராட்டத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கிற தேவ பிள்ளைகள், அதிகமாக இயேசுவை நீங்கள் நேசியுங்கள். ஆமென். இன்றைக்கும் ஆமென் பாருங்கள், முடிக்க இருக்கிறேன். ஆமென். அர்ப்பணிப்போடு முடிப்போமா? என் நாவினால் கர்த்தர் அதிகமாய் புகழப்படுவார். ஆமென். கூடுமான மட்டும் கூடுமான மட்டும். இப்போ ஸ்கூலுக்கு போச்சுல பிள்ளைங்க, உங்க கூட யார் இருக்கிறா? இயேசு இருக்கிறா. இயேசு என் கூட இருக்கிறான்னு உன் ஃப்ரெண்ட்டை சொல்லியிருக்கிறீங்களா? பண்ற ஆ சிலவங்க வந்து டென்த்து முடிக்க இருக்கிறீங்க, ஸ்கூல் லைஃப்பையும் முடிக்க இருக்கிறீங்க, ப்ளஸ் டூ முடிக்க இருக்கிறீங்க. இயேசுவை புகழ்ந்து சொல்லணும், உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லணும், உன் நண்பர்களுக்கு சொல்லணும். யாரை சொல்லணும் தம்பி?
ஆ, ஏசப்பாவை சொல்லணும். சிலவங்களாம் நடிகர்களை சொல்லுவாங்க, அந்த நடிகர் இந்த ஜீசஸை பேசணும். என்னை அறிக்கை பண்ணுகிறவனை நானும் அநேகருக்கு முன்பாக என்ன செய்வேன்? அறிக்கை பண்ணுவேன். Praise the Lord. நீ ஒர்க் பண்ற இடத்துல இயேசு உங்க ஒர்க் பண்ற இடத்துலயும் கூட வர்றாரு. என் கூட இயேசு இருக்கிறாருங்கிறத அறிக்கை பண்ணுகிறீங்களா? ஆமென். நீங்க வசிக்கிற தெருவில் இயேசு உங்க கூட இருக்கிறார். உங்க கூட இருக்கிற இயேசுவை நாம் பறைசாற்ற வேண்டும். ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை குறித்த ஆமென் முக்கியமான காரியத்தில் ஒன்று என்னவென்று சொன்னால், நம்ம வந்து ஆண்டவரை புகழ்ந்து ஆமென் அறிக்கை பண்ண வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. எதற்காக ஆண்டவர் நம்மளை அழைத்தார்? ஒரே ஒரு வசனம், ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பது. சில நாட்களாய் சபையில் அதை தியானித்து கொண்டிருக்கிறோம். அந்த வசனத்தை மட்டும் வாசித்து முடிக்கிறோம்.
உங்கள் அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய
அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு.
புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு.
கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எதை அறிவிக்கும்படியாய்? புண்ணியங்களை அறிவிக்கும்படியாய். நம்மளை அந்தகார இருளிலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு இயேசு நம்மளை வரவழைத்தார். பாவத்துல, சாபத்துல, நம்முடைய முற்பிதாக்கள் செய்த பாரம்பரிய ஒரு வணக்கத்துல இருந்த நம்மளை இயேசு ரட்சித்தார். ஆமென். இயேசு ஆண்டவர் வந்து பாருங்கள், பாவத்திலிருந்து மீட்டார், பாரம்பரியத்திலிருந்து மீட்டார், உலகத்தில் இருக்கிற அசுத்தத்திலிருந்து மீட்டார். அப்போ அந்தகாரத்துல இருந்தோம், இருள்ல இருந்தோம், அதுல இருந்து நம்மளை தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அப்படின்னா அவருடைய ரட்சிப்பு, சிலுவை பாடுகளை இந்த நாற்பது நாள் தியானித்துட்டு முடிக்கிறதல்ல, அவருடைய ரட்சிப்பை குறித்து வாழ்நாள் எல்லாம் பேசணும். இயேசு சிலுவையிலே நமக்காக பலியானார், நம்ம பாவங்களை மன்னிக்கும்படியாக தான் இயேசு பலியானார். இதை சொல்லுங்க, அவ்வளவுதான். சிம்பிளான இந்த காரியத்தை, அவர் தந்த அந்த ரட்சிப்பை, அவர் தந்த புது வாழ்வை, அவர் தந்த மீட்பை, அவர் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற பரலோகத்தை ஆமை நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி சபை. எப்பொழுதுமே நீங்கெல்லாம் யாரு? தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. பக்கத்துல ஒரு ரெண்டு பேருக்கு கையை பிடிச்சு சொல்லுங்களேன், இயேசுவால் நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. என் பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாமல் யாரும் தானாய் வருவதில்லை. இன்னும் உங்க வீட்டுல யாராவது சபைக்குள்ள வர வேண்டி இருக்கிறதா? இயேசுவிடத்திலே வர வேண்டியது இருக்கிறதா? வசனத்தை பிடித்து ஜோமன், ஆண்டவரை மனுஷரை கட்டி இழுக்கும் அன்பின் கயிற்றினாலே நீர் அவர்களை கட்டி இழுங்கப்பா. ஆமென்.
நீங்க கூட்டிட்டு வந்தா ஒரு நாள் தான் வருவாங்க. ஆமீன். இயேசுவின் அந்த அன்பின் கயிறு அவர்களை கட்டி இழுத்தால் நீங்க ஸ்லோவானாலும் அவங்க வேகமா இருப்பார்கள். ஆமென், ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா சொல்லுங்களேன். மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறு உங்கள் புருஷனை தேவ சமூகத்திலே கொண்டு வரும், உங்கள் பிள்ளைகளை தேவ சமூகத்திலே கொண்டு வரும். காரணம், நம்மளையே தேவன் தான் வரவழைத்தார். நம்மளை யாராவது மாற்ற முடியுமா? நம்ம அப்படிப்பட்ட குணமுடையவர்களா? யாருமே மாற்ற முடியாது. சொல் புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாத மனுஷர்களை இயேசு சந்தித்து நம்மளை மாற்றினார். ஹல்லேலூயா சொல்ல மாட்டீங்க? ஹல்லேலூயா. ஆண்டவருடைய அந்த மகிமையான அனுபவத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். அப்போ இன்னொரு சபைக்கு இன்னொரு பேர் இருக்கிறது, ராஜரி ராஜ ராஜரி ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்த ஜாதியாகவும் அவருக்கு சொந்த ஜனமாக நாம் இருக்கிறோம். ஆமென். அதனால்தான் முதல்ல ஒரு பாட்டு பாடணும், ராஜாக்களும் நாங்களே எழும்பி நின்று பாடி கடந்து சொல்லுமா. ஆமென், ஹல்லேலூயா, பிரைஸ் காட், ஹல்லேலூயா சொல்லுமா. ராஜாக்களும் நாங்களே, ஆசாரியர்களும் நாங்களே. கரங்களை தட்டி, ராஜாக்களும் நாங்களே, ஆசாரியர்களும் நாங்களே, மகனாக மகனாக தெரிந்து கொண்டி ஆமென். மறுபடி எல்லாம் கையை தட்டி ஆராதித்து கடந்து செல்வோமா? பரிசுத்த ஆவியினுடைய நிறைவோடு ராஜாக்களும் ராஜாக்களும் நாங்க. கையை பிடி தட்டுங்கம்மா. Very good. கையை தூக்கி தட்டுங்க. ராஜாக்களும் நாங்களே, ஆசாரியர்களும் நாங்களே, ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். எல்லாரும் ஆமென். அன்பு செய்கின்றோ பிதாவே பிதாவே ஆராதிக்கின்றோ இயேசுவே ஆமென். யானவரே அன்பு செய்கின்றோ ஆவியானவரே அன்பு செய்கின்றோ ஆராதிக்கின்றோம் ஆராதிக்கின்றோம். ஆமென் அப்பா.
உம்மை ஆராதிக்கின்றோ, ஆர்ப்பரிக்கின்றோ, அன்பு. எல்லாரும் கரங்களை தட்டி உம்மை ஆராதிக்கின்றோ, ஆர்ப்பரிக்கின்றோ, அன்பு. ஆமென், ஆமென் அப்பா. உம்மை ஆராதி இன்னும் அன்பு கூறுவேன். ஏமே. நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துமா. ஹல்லேலூயா. விடுவிக்கப்பட்ட தேவ பிள்ளையே, இயேசுவை இன்னும் அன்பு கூறு. குளோரி, ஹல்லேலூயா. கர்த்தரிடத்தில் இந்த நன்மைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உன் ஸ்தோத்திர பலி பெருகட்டும். ஓ ஹல்லேலூயா. உன் நன்றி பலி பெருகட்டும். ஆமென், ஹல்லேலூயா. நீ நன்மைகளை அனுபவிக்க அனுபவிக்க அவருடைய பாதத்திலே அதிகமாய் இருந்து கர்த்தருக்கு நன்றி பலிகளை செலுத்து, ஸ்தோத்திர பலிகளை செலுத்து. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி கர்த்தாவே. என் நாவினால் கர்த்தர் புகழப்படுவா. எத்தனை பேர் அர்ப்பணிக்கிறீங்க? ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. அந்தகார இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக நீர் எங்களை தெரிந்து கொண்டீரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. ஹல்லேலூயா. மகிமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்தரே, ஹல்லேலூயா. Praise the Lord. ஹல்லேலூயா. ஆமென், ஹல்லேலூயா. அன்பின் பிதாவே, இந்த நாள் காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உங்க பாதத்துல எங்களை கொண்டு வந்தீரே, அதற்காய் உமக்கு நன்றி. இந்த நாளும் பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளுடைய ஆமென் நாவுகள் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆமென் நீர் விரும்பி தந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் நாவினால் கர்த்தர் புகழப்படணும்பா, அதற்காக எங்களை அர்ப்பணிக்கிறோம். Praise God. கர்த்தரிடத்திலிருந்து அதிகமான நன்மைகளை பெற்ற பிள்ளைகள் அதிகமாக நன்றி பாடல்களை பாடும் பொழுது இந்த நாட்கள் இருக்கிற எதிரான சூழ்நிலைகளும் அனுகூலமாக மாறும் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுடைய பிள்ளைகளுடைய செவியிலே நீர் தொனிக்கிறதற்காய் நன்றி அப்பா. குளோரி, ஹல்லேலூயா. விடுதலை பெற்ற ஜனங்கள் குளோரி, ஹல்லேலூயா, அதிகமாய் தங்கள் நாவினாலே கர்த்தரை புகழ அர்ப்பணிக்க உதவி செய்யுங்கப்பா.
ஆமென். எங்கள் நாவு உம்முடைய வசனங்களை புகழ்ந்து பேசணும். ஒரு நாள் அதிகமாக நாங்கள் பேசுகிறது, அதிகமான வார்த்தைகள் எங்கள் நாவிலிருந்து புறப்படுகிறது உம்முடைய ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறதற்காக இருக்கட்டும்ப்பா. உம்முடைய வேத வசனங்களை மற்றவர்களுக்கு சொல்லுகிறதற்காக இருக்கட்டும். எஸ் லார்ட், உம்மை புகழ்ந்து பாடுகிற பாடல் தொனிகள் எங்கள் நாவிலிருந்து புறப்படட்டும். எஸ் லார்ட், எங்கள் நாவினாலே கர்த்தர் புகழப்படணும். இந்த காலவில் எங்களை அர்ப்பணிக்கிறோம், சபையாக அர்ப்பணிக்கிறோம். எங்க சிறு பிள்ளைங்க எல்லாம் கர்த்தரை புகழ்ந்து பாடணும். ஆமென். எங்கள் வாலிப பிள்ளைங்க எல்லாம் கர்த்தரை புகழ்ந்து பேசணும். ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய ஆவியான உதவி செய்யுங்க. எங்க சகோதர சகோதரிகளை ஓ உங்க செட்டைக்குள்ளே நீர் மறைத்துக் கொள்ளும். ஆமென். Yes Lord, yes Lord. சபையில் நடக்கிற தொடர் ஜெபத்தை ஆசீர்வதிங்க. விசேஷமாய் ஆமென் வலது கரத்தை உயர்த்தி நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுவோமா? பிளஸ் டூ டென்த் எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இம்மட்டும் உதவினீரே உமக்கு நன்றி. இம்மட்டும் உதவின எபினேசர் இனியும் யெகோவா ஈரேயாக இருந்து எங்க பிள்ளைங்க மீதி உள்ள எக்ஸாம் எழுதியும் கர்த்தருடைய கரம் எங்கள் பிள்ளைகளுடைய கரத்தை பிடிக்கட்டும். டென்த் எக்ஸாம் எழுதுகிற ஆயத்தப்படுகிற பிள்ளைகளோடு உங்க கரம் இருக்கட்டும். ஹையர் ஸ்டடிக்காக ஆமென் ஆண்டவர் எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளையும் பலப்படுத்தும். வேலை விஷயத்திற்காக படிப்புக்காக இந்த இடத்திலே வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் கரங்களை உயர்த்தி பிடித்திருக்கிறோம். கர்த்தருடைய நாமத்திலே அற்புதம் நடக்கட்டும். கர்த்தருடைய நாமத்திலே அதிசயம் நடக்கட்டும். சபை நடுவில் எங்கள் வாலிப பிள்ளைகளை சாட்சியா எழுப்பும். ஒவ்வொருவரோடு உங்க சமூகம் கூட செல்லட்டும். யூடியூப்ல எங்களோடு இணைந்திருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.
மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவினுடைய அன்பு, பரிசுத்தாவியானுடைய ஆளுகை நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இன்றென்று சதா காலம் கூட இருப்பதாக. ஜெயம் கொடுக்கிற கர்த்தருக்கு கரங்களை உயர்த்தி மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.